இந்த ஆட்டோ மடக்குங்கடா. ஏய், நிறுத்தி ஆட்டோவை.
ஹாய் பேட் பாய், சட்டப்படி ஆட்டோல மூணு பேர் தான் போக முடியும். இப்படி ஒரே நேரத்துல எல்லாரும் வந்தா எப்படி? வாட் வாட்மா?
ஏயா எங்க தலைவர் கடத்திட்டாங்க, நாங்களே சைக்கிள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இதை மீறி நீ ஆட்டோ ஓட்டுற?
ஏம்பா உங்க தலைவியை நானும் ஆட்டோவில் கடத்தினேன், நம்ம கிட்டே ரவுஸ் விடுறியே.
இனி வாயால பேசி பிரயோஜனம் இல்லை. ஏய்,
ஐயோ,
தலைவர் போட்டோ.
நான் நிரந்தர ஆட்டோக்காரன், என்னை யாரும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது.
டயலாக் ராங்கா இருக்கு. ஏய், போட்டோ கட்டுறா. ஏய்,
அடிமேல் அடி விழுகிறதா? வேதனையும் சோதனையும் கைகுலுக்கிக் கொள்கிறது. கவலைப்படாதே, உன் எதிர்காலத்தை கணித்துச் சொல்கிறேன். கையை நீட்டு.
கையெல்லாம் தூக்க முடியாது, வேணா எடுத்து பாத்துக்க.
போன ஜென்மத்தில் நீங்க சுவாகா முனிவரா இருந்திருக்கீங்க.
ஓ, போன ஜென்மத்துல நான் முனிவரா?
ஆமா, உங்களுக்கு எதிரியா சடுகுடு சாமியார் இருந்திருக்காரு.
என்னது புடுபுடு சாமியாரா?
சடுகுடு சாமியார். அந்த ஜென்மத்தில் நீங்க அவர் துண்டால் அடிச்சே கொடுமைப்படுத்திருக்கீங்க. அதுக்கு பழிக்கு பழி வாங்கத்தான் இந்த ஜென்மத்துல சிவசிவ ஈஸ்வரர் அவதாரம் எடுத்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கார். போன ஜென்மத்தில் நீ அவர் துண்டால் அடிக்கும் போது அவரால் அந்த துண்டை புடுங்க முடியல. இந்த ஜென்மத்துல உன்னை ஒரே புடுங்க புடுங்கிடுவாரு.
அவர் என்ன பெரிய அவதாரமா?
அப்படிலாம் அனாவசியமா பேசக்கூடாது.
அப்படித்தான்டா பேசுவ, புடிங்கடா மரியாதை.
அவர் கடவுள் மாதிரி சோதனையெல்லாம் கொடுப்பாரு, நீதான் பொறுத்துக்கணும்.
போ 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 போ.
எப்பவும் போல கோவப்பட்டு அவரை தொட்ட நீ கெட்ட.
இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படிங்க தொடுவேன்? ஆமா, அந்த அவதாரத்தை நான் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
ஈஸ்வரன் எப்படி இருப்பான்? கருப்பா தான் இருப்பான்.
ஆமா, நம்ம நாட்டுல தொண்ணூத்தி ஒன்பது பேர் கருப்பா தான் இருக்கானுங்க. எவனோ எப்படியோ சிகப்பா பிறந்துடுறான், அவனுக்கு கொடுக்கிற தொல்லை தாங்க முடியல.
அடுத்தது எவன் உன்னை உரிமையோட மகனேன்னு கூப்பிடுறானோ அவனே அவதாரம்.
ஆமா, அந்த அவதாரம் இப்ப எங்க இருக்கு?
இங்கிருந்து சரியா இருநூத்தி பத்து கிலோமீட்டர் தூரத்துல ஒரு அழகிய கிராமம் இருக்கு. அங்க அந்த அவதாரம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
ஓஹோ, இந்த ஆட்டோ ஓட்டுறதுக்கு பதிலா பல பூட்டுகள் உடைச்சிருந்தா நிறைய பணம் சம்பாரிச்சிருக்கலாம். என் தங்கச்சி கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திருக்கலாம். அந்த ஜோசிகாரன் வேற உன்னை நோக்கி ஒரு அவதாரம் வரப்போகுது, உன்னை பார்க்க போகுதுன்னு சொன்னானே, என்னைக்கு அந்த அவதாரம் என்ன நோக்கிறது, என்ன பாக்குறது? இதுதான் அந்த அவதாரமா?
ஆட்டோ வருமா?
என்னடா பேபே, நான் என்ன ஊமையாடா?
இல்ல, நீங்க தானே செய்ய காட்டுனீங்க.
ஓ திமிரா? உன்ன மாதிரி கரல கட்டைக்கெல்லாம் ஆட்டோ வராது, நடந்து போ.
நான் யாருன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நீ என்ன அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டனா?
இல்ல, பல் கிளின்டன்.
என்னது பல் கிளீன் பண்றவனா?
என்ன கிராமத்தான் கருப்பா இருக்கான்னு பாத்தியா? ஈஸ்வரன் பரம்பரை அழிச்சிருவா அழிச்சு.
ஈஸ்வரன் எப்படி இருப்பான்? கருப்பா தான் இருப்பான்.
ஓ,
ஆட்டோ வருமா வராதா?
Auto waiting.
மவனே, ஆட்டோ வருமா வராதா?
எவன் உன் உரிமையோட மகனேங்கிறானோ அவனே அவதாரம்.
அவதாரம் அவதாரம் அமருங்கள்.
கொஞ்சம் கையெடுங்க, கையெடுங்க. இத புடுங்குறது கஷ்டப்பட்டீங்களே, பாத்தீங்களா? ஒரே புடுங்க புடிக்கிட்டேன்.
உன்னை ஒரே புடுங்க புடிங்கிடுவான்.
ஓ, இதுதான் அவதாரமா? அவதாரம் இனிமே ஆட்டோ வராது.
ஏன்?
அதான் ஒரே புடுங்க புடுங்கிட்டீங்களே.
நான் கலெக்டர் வீட்டுக்கு போனோம்.
உங்களுக்கு ஆட்டோ தானே வேணும், வேற ஆட்டோக்கு ஏற்பாடு பண்றேன். ஆட்டோ.
அண்ணே,
அச்சோ, எவன் கண்ணுல படக்கூடாதுன்னு நினைச்சோ அவன் கண்ணிலே பட்டுட்டனே.
என்னங்க ஆட்டோ வந்துட்டு இந்த முடிவுக்கு வந்துட்டீங்க?
எந்த முடிவு?
டயர்லாம் எடுத்து போறீங்க, தூக்க மாட்டேன் தானே?
அடிங்க, நான் ஏன்டா தூக்க மாட்டேங்கன்னு? நான் கல்லடைக்கு போறேன்டா.
உங்களுக்கு என்ன தலையெழுத்து?
டேய், நான் உன்ன மாதிரி ஒண்டி கட்டு இல்ல. எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறா, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும். அதுக்காக தாண்டா ஞாயிற்றுக்கிழமைன்னு கூட பார்க்காம வேலைக்கு போறேன்.
நானும் வருவேன்.
ஐயோ நீ வேணாம்ப்பா, உனக்கு ஆயிரம் வேலை இருக்கு, அதை போய் செய்.
உங்க கூட வர்றதே என் வேலை.
ஐயோ நான் தனியா உழைச்சுக்கிறேன், தனியா சம்பாரிச்சுக்கிறேன்.
ராமருக்கு அணில் உதவுன மாதிரி நானும் உதவுறேன்.
அடே அணில் வேற, பெருச்சாளி வேற.
அதுவா முக்கியம்? உங்க தங்கச்சி வாழ்க்கை தான் முக்கியம். போங்க.
தள்ளாதரா.
ஏங்கப்பா எவ்வளவு பெரிய கல்லு!
கல்லுதான். நான் என்ன தங்க சுரங்கம்னு சொன்னேன்?
ஏங்கப்பா, ஏங்க எல்லா வேலையும் நீங்களே செய்றீங்களே, எனக்கு ஒரு இலாக்கா ஒதுக்கி கொடுங்களேன்.
ஆமா, நான் கல்வித்துறை, காவல்துறை, உள்துறை, வெளித்துறை, பரிசுத்துறை, படகு துறைன்னு இப்படி பல இலாக்கா வச்சிருக்கிறேன். அதுல உனக்கு ஒரு இலாக்கா ஒதுக்கி கொடுக்குறேன். போடா நாய, நானே கல் உடைச்சு கஷ்டப்படுறேன்.
உங்க கஷ்டத்துல நானும் பங்கெடுத்துக்கிறேன்.
என் கஷ்டமே நீதான். பங்கு போட்டா உன்னைத்தான் போடணும்.
இது என்ன தபால் பெட்டியா?
பாம்பு பெட்டி.
இது என்ன செய்யறது?
ஏய் இங்க பாரு, இத ரெண்டு கையிலயும் புடிச்சிட்டு இப்படி அமுக்குனா பாம்பு வெடிக்கு.
அண்ணா அண்ணா, இந்த விளையாது எனக்கு கொடுங்கண்ணே.
டேய் இது பாம்புடா, உனக்கு தெரியுமா?
எங்க ஊர்ல எத்தனை சைக்கிள் காத்தடிச்சிருக்கேன்.
அப்படியா? சரி பாரு, இதை எடுத்துட்டு போய் இந்த ஒயரையும் எடுத்துட்டு போய் நான் அங்க கனெக்ஷன் கொடுப்பேன். கொடுத்துட்டு உன்னை அமுக்கும்ப, நீ அமுக்கிரு, வேலை முடிஞ்சிரு, ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுவோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரியா? டேய் கரெக்டா அமுக்குவியா?
கரெக்டா அமைக்கிறேன்.
ஆ அதான். டேய் எப்படி அமுக்கணும் தெரியுமில்ல?
தெரியுண்ணே.
ஆ டேய் பாம்பு வச்சுட்டேன், எப்படி அமுக்கணும் தெரியுமில்ல?
இப்படிதான்
ஐயோ! ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன கரெக்டா அமைக்கணும்னா? அடாடாடா, தங்கச்சிக்காக வேர்வை சிந்தி உழைக்கிற அண்ணனை பார்த்திருக்கேன். ரத்த சிந்தி உழைக்கிற அண்ணனை இன்னைக்கு தான் பாக்குறேன்.
அடே
அவனை தொட்ட நீ கெட்ட.
Any pain?
No pain. இந்தாங்க, இதுல ஒரு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. இதை வச்சுட்டு எப்படியாவது எனக்கு கண்ணு வாங்கி கொடுங்க.
இங்க பாருங்க, எனக்கு நாக்கை விட வாக்கு தான் முக்கியம்.
ஆ
நாக்கு சரியில்லைன்னா வாய் தான் நாறும்.
ஆ
ஆனா வாக்கு சரியில்லைன்னா வாழ்க்கையே நாறிடும்.
எங்க கொஞ்சம் ஊதுங்க. ஆ அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற? இதெல்லாம் வாய். டேய், வாயை பத்தி நீ பேசாத.
சரி அதை விடுங்கண்ணே. ஒருத்தர் உயிரோட இருக்கும் போதே நான் இடது கண்ண தானவ தரம்னு ஒத்துக்கிட்டாரு.
இடது கண்ணா?
ஆமா,
டேய், எனக்கு வலது கண்ணு போயிருக்க, எப்படா மேட்ச் ஆகும்?
கண்ணு ரெண்டு தான், ஆனா பார்வை ஒண்ணுதானே.
அப்படி போடு.
வர்ற பாட்டிட்ட பேசி முடிச்சிருங்க. அப்புறம் நீங்க பாக்குற பார்வை ராஜ பார்வை தான்.
ஆஹா, உயிரோட இருக்கும் போதே எனக்கு கண்ணை தானம் பண்றேன்னு சொல்ற அந்த தர்ம கர்த்தா எங்கே? அந்த வள்ளல் எங்கே? அந்த கர்ம வீரர் எங்கே? ஏய், என்னடா இது மிருகம் கத்துற மாதிரி சவுண்டு?
வாங்கய்யா.
யார் இவரு?
இவர் தான் உங்களுக்கு கண்ணை கொடுக்க போற பிரபு.
அப்படியா?
பணம் ரெடியா இருக்கா?
இந்தாங்க உங்க கையாலே கொடுங்க. ஒரு லட்சம் ரூபா இருக்கு.
ஒரு லட்சம் ரூபாயா? ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
பாஞ்சாயிரம் தரணும்.
நீ இருபதாவே எடுத்துக்கோ. உனக்கு அப்ப நாற்பதா வச்சுக்கோ.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தரணும்.
உனக்கு அப்ப இருபத்தஞ்சா வச்சுக்கோ.
இருபதனாயிரம்.
உங்களுக்கு பத்து தானே, பதினஞ்சா எடுத்துக்கோ.
எனக்கு பத்தாயிரம்.
மீதி இருந்தா பால்காரனு கணக்கு தீர்த்துரு. இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு, பிரிச்சு எடுத்துக்காங்க.
என்னது, கண்ணை கொடுத்து கடன் அடைக்கிறாரா?
கடன் சொல்ல.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் பிரபு.
என்ன கும்பிடாதீங்க. உங்களுக்கு கண் பார்வை வரணுங்கிறதுக்காக என் கையில காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணாரே, அந்த தெய்வத்தை கும்பிடுங்க.
அவர் தெய்வம்ங்கிறது எனக்கு தெரியுங்க.
ஐயோ, ரெண்டு பேரும் மாறி மாறி புகழ்றீங்களே, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது. மேட்டுக்கு வாங்க, கேளுங்க.
மேட்ரு என்ன, எனக்கு கண்ணு வேணும்.
ஐயா, நான் உயிரோட இருக்கும் போதே என் இடது கண்ணை உங்களுக்கு தானமா தரதா முடிவு பண்ணிட்டேன்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது தன் கண்ணால கைய பார்க்கலாம், காலை பார்க்கலாம், மூக்க பார்க்கலாம், வாய பார்க்கலாம், முதுக கூட பார்க்கலாம். ஆனா தன் கண்ணாலேயே தன் கண்ணை பார்க்கிற பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது. அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு ஐயா. எனக்கு தரேன்னு சொன்னீங்களே புனிதமான கண்ணு, அத கொஞ்சம் நான் பார்க்கலாங்களா
அதுக்கு என்ன, தாராளமா பாருங்க.
ஐயா? பாக்கணும்னு சொன்னது நானு
அதான் காட்டுறேனே, பாருங்க.
ஐயா. என்ன பாருங்க
அதுதான் பாத்துக்கிட்டே இருக்கனே
ஐயா, பாக்கணும்னு சொன்னது நானு.
ஐயா, காட்டிக்கிட்டே இருக்கனே, கண்ணை பாருங்க.
ஓ, மேட்ரு அப்படியா? நீங்க எந்த கண்ணை குடுக்கறேன் நீங்க எனக்கு?
என்னுடைய இடது கண்.
அப்படியா? அப்ப வலது கண்ணை ஒரு கையால மூடிட்டு இடது கண்ணை மட்டும் காட்டுங்க.
ஓ, காட்டலாமே.
இது என்னது தெரியுதா?
எதுவுமே தெரியலீங்களே.
நல்லா பார்த்து சொல்லுங்க.
கைய காட்டுங்க.
கை இல்லாம தானே பையா தெரியல. நிழலாவது தெரியுதா?
இருளாவே தெரியுது.
இருளாவே தெரியுதா?
ஐயோ,
அந்த கண்ணை எடுத்து இந்த கண்ணுல வைக்கிறேன். சரி போது, கை எடுங்க.
சரி
அந்த கண்ணை மூடிட்டு இந்த கண்ணை காட்டுங்க.
காட்டுறேன்.
இது எத்தனை ரெட்டையிலடா?
ரெட்டை.
ஏண்டா ஏற்கனவே செத்து போன கண்ணை எடுத்து எனக்கு வைக்கலான்னு பாக்குறியா? இதுக்கா ஒரு லட்சம்? டேய், நான் வந்து ஒத்த கண்ணனை அலைஞ்சாலும் அலைவனே தவிர சொத்த கண்ணனை அலைய மாட்டேன். போடா, கண்ணு விக்கிற நீ என்னடா விக்கிற? பாடுவா ராஸ்கோல்.
Any problem?
ஆடே,
அவனை தொட்ட நீ கெட்ட.
No problem.